இப்படி இருக்க நான் சர்வாதிகாரி என்று சொல்வது தவறு என்றால் நீ சர்வாதிகாரி என்று எங்கே செயல்பட்டாய் என்று நான் பட்டியலிடுகிறேன். நீ சர்வாதிகாரி செயல்பட்டது எங்கே? சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரலையை துண்டிப்பது, அவர் பேசுவதை கேட்காமல் செய்வது என்பது சர்வாதிகாரம் தானே? கூட்டணி கட்சி தலைவர் உன்னிடம் வந்து சந்திக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்னர் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிப்பது சர்வாதிகாரம் தானே? நீ இங்கிருந்து OMRல அந்த சைக்கிள் ஓட்டிட்டு போகும்பொழுது, நீ சைக்கிள் ஓட்டிட்டு போகும்பொழுது வேறு யாரும் அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு 3000 4000 காவல்துறையினரை நிற்க வைத்து இம்சை கொடுப்பது சர்வாதிகாரம் தானே? உன் இஷ்டத்திற்கு ஒரு ஆணை பிறப்பிப்பது, தொழிலாளர்களுடைய அந்த வேலை நேரத்தை கூட்டி ஒரு ஒப்பந்தத்தை போடுகிறேன் அப்படின்னு அறிவிப்பது, சட்டமன்றத்தில் தன்னிச்சையாக அறிவிப்பது சர்வாதிகாரம் தானே? மேல்மா விவசாயிகள், அந்த விவசாயிகள் மீது விபச்சார வழக்கு போட்டது சர்வாதிகாரம் தானே? அவர்களை குண்டர் சட்டத்தில் அடைத்தது சர்வாதிகாரம் தானே? பரந்தூரில் 900 நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டக்காரர்கள் உன்னை வந்து சந்திக்க வேண்டும் என்று நினைத்தால் சென்னையிலேயே அவர்களை வழிமறித்து திருப்பி அனுப்புவது அப்படின்றது சர்வாதிகாரம் தானே? சரி, உன்னைத்தான் சந்திக்க முடியவில்லை, செத்து போன உங்கள் அப்பனையாவது போய் பார்த்து ஒப்பாரி வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி சமாதிக்கு செல்ல எத்தனித்தால் அவர்களை குண்டுகட்டாக கைது செய்வது சர்வாதிகாரம் தானே?